தென்னாடுடைய சிவனே போற்றி. Dhinam oru sthalam பகுதியில் மார்கழி மாதத்தின் சிறப்பானதாக விளங்கும் திருப்பாவை மற்றும் திருவெம்பாவையை பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்று பதினான்காவது பாடல் திருப்பாவை ஆண்டாள் அருளியது. உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான் செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார் எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய் நாணாதாய் நாவுடையாய் சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையின் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். இப்பாடலின் பொருள், உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். அதாவது அந்த விடியற் காலை ஆக போகுது இல்லையா, அந்த நேரத்தை சொல்லி இந்த உறங்கிக் கொண்டிருக்கிற தோழியை எழுப்புறாங்க இந்த தோழிகள் எல்லாரும். விடியறதுக்குண்டான அந்த அறிகுறிகள் எல்லாம் ஒரு ஒரு காட்சியா அவங்களுக்கு விவரிக்கிறாங்க. செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பினக்கான். அதாவது விடியற் காலையில வந்து இந்த தாமரை மலர்கள் வந்து அப்படியே மலரும். அதே போல ஆம்பல் பூ அப்படின்னு சொல்லுவாங்க, அல்லி இல்லை குமுதம் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மலர் வந்து நில ஒளியில வந்து மலருமா. அப்படி இந்த விடியற் காலை பொழுதுல அந்த ஆம்பல் மலர்கள் வந்து அப்படியே அந்த இதழ்கள் எல்லாம் மூடுகின்றதாம். அது அந்த ஆம்பல் மலர் வந்து அப்படியே மூடுகின்றதாம். இந்த தாமரை பூவானது மலர ஆரம்பிக்கின்றதாம். அப்போ இந்த விடியற்காலை அந்த காட்சியை அந்த உறங்கிக் கொண்டிருக்க பெண்கிட்ட சொல்றாங்க. அடுத்து செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர். அதாவது இந்த கோயிலை திறப்பதற்காக அந்த ஆச்சாரியர்கள்லாம் போய் அந்த கோவிலை திறப்பார்கள் இல்லையா, அவர்கள் வந்து அந்த அணிந்திருக்கக்கூடிய அந்த நிறத்தை சொல்றா. செங்கல் பொடிக்கூரை, அந்த செங்கல் நிறத்தில் அணிந்திருக்கக்கூடிய அந்த செந்நிறமான ஆடைகளை அணிந்திருக்கக்கூடிய ஆச்சாரியர்கள் போய் என்ன பண்றாங்களாம், தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான். அதாவது கோயில் திறப்பதற்கான அந்த அறிகுறிகளில் ஒன்றான அந்த சங்கு முழக்கம் கேட்கவில்லையா உனக்கு அப்படின்னு சொல்ற. கோயிலை திறப்பதற்காக அவங்களும் வந்து போயிருக்காங்க, சீக்கிரமா இந்திரி கோயில் திறக்கணும், நடை திறக்க போகிறார்கள், நம்ம போய் கண்ணபிரானை வணங்க வேண்டும் அப்படின்னு சொல்ற. அடுத்த வரியில எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்ப்பேசும் நங்காய் எழுந்திராய். எங்களை எல்லாரையும் வந்து எழுந்துக்கிறதுக்கு முன்னாடியே நீ எழுந்து வந்து எங்களை எழுப்புவேன் அப்படின்னு சொன்ன, இப்ப நீயே தூங்கிக்கிட்டு இருக்கியே அப்படின்னு சொல்ற. நாணாதாய் நாவுடையாய் அப்படின்னா எழுப்பு, அதாவது சொல்லும் செயலும் ஒன்றாக இருக்க வேண்டும் அப்படின்ற ஒரு ஆழமான கருத்தை இதுல ஆண்டாள் நாச்சியார் குறிப்பிடுறாங்க. நம்மளுடைய சொல்லும் செயலும் என்றும் உயர்ந்ததாக இருக்க வேண்டும், ஒன்றாக இருக்க வேண்டும். எதை சொல்றோமோ அதை தான் செய்ய வேண்டும். எழுப்புவேன் அப்படின்னு சொன்ன அந்த நாவானது வெட்கப்பட வேண்டாமா, எங்களை எழுப்புவேன்னு சொல்லிட்டு இப்ப நீயே தூங்குறியே. அடுத்து சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையின் பங்கைய கண்ணானே பாடேலோர் எம்பாவாய். அந்த நாராயண பெருமாள் சங்கு சக்கரதாரியாக காட்சி அளிக்கிறார் இல்லையா, அந்த கண்ணபிரானை நாம் போய் பாட வேண்டாமா? விடியற் காலை ஆகிவிட்டது, எங்களை எல்லாம் எழுப்புவோன்னு சொன்ன நீயே தூங்கிக்கிட்டு இருக்கியே, சீக்கிரமா எழுந்து வந்து அந்த நாராயணனின் பெருமையை பாடலாம் வா அப்படின்னு அந்த உறங்கிக் கொண்டிருக்கக்கூடிய தோழியை எழுப்புவதாக இந்த பாடல் அமைஞ்சிருக்கு. அடுத்ததாக திருவெம்பாவை மாணிக்கவாசகர் அருளியது. திருச்சிற்றம்பலம். காதார் குழையாட பைம்பூண் கலனாட கோதை குழலாட வண்டின் குழாமாட சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளா மாப்பாடி சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளை தன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். திருச்சிற்றம்பலம். இப்பாடலின் பொருள், போன பாட்டுல பார்த்தா போல அந்த தடாகத்துல அந்த பெண்கள் எல்லாம் மிகவும் சந்தோஷமாக சிவபெருமானை நினைத்து தாவி குதித்து நீராடினார்கள் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா? அந்த காட்சியை இன்னும் இன்னும் விவரித்து கூறுகிறார் மாணிக்கவாசகர் இந்த பாடல்ல. என்ன சொல்றார்? காதார் குழையாட பைம்பூன் கலநாட, அதாவது அவர்கள் இந்த மாதிரி ஆடி பாடி சந்தோஷமா நீராடும் பொழுது அவர்கள் காதில் அணிந்திருக்கக்கூடிய அந்த குழை அப்படின்றது அந்த கம்மல் சொல்லுவோம் இல்லையா, அந்த அது வந்து ஆடுகின்றதான். அடுத்து பைம்பூன் கலநாட, பைம்பூன் அப்படின்னா பசுமையான பொன், அது வந்து தரமான தங்கத்தினால் செய்யப்பட்ட அணிகலன்கள் அப்படின்னு பொருள். அடுத்து கோதை குழலாட வண்டின் குழாமாட, அப்படி ஆடி பாடி கொண்டிருக்கும் பொழுது அவர்களுடைய குழல், குழல்னா அவர்களுடைய அந்த முடியை சொல்கிறார்கள், அவர்களோட முடியும் சேர்ந்து ஆடுகின்றதாம். அந்த சிவபெருமானின் நினைத்து ஆடும் பொழுது அவர்களுடைய குழலும் சேர்ந்து ஆடுகின்றதாம். அந்த குழல்ல அணிந்திருக்கக்கூடிய மலர்களில் இருக்கக்கூடிய வண்டும் ஆடுகின்றதாம். வண்டின் குழாமாட, அந்த வண்டின் கூட்டமும் ஆடுகின்றதாம். அடுத்து சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி அப்படின்னு சொல்றார். சீத புனலாடி அப்படின்னா குளிர்ச்சியான அந்த நீரில் நாம் நீராடுகிறோம் இல்லையா, அப்படி நீராடும் பொழுது அந்த சிற்றம்பலத்தை நாம் நினைக்க வேண்டும். அந்த நடராஜ பெருமான் அந்த கூத்து ஆடுகின்றான் இல்லையா, அந்த ஐந்தொழில்கள் செய்கின்றான் இல்லையா, அதை நாம் நினைத்து அவனை பாட வேண்டும் அப்படின்னு சொல்றான். நான் இதுல ஒரு இன்னொரு ஆழமான கருத்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி அப்படின்னா நாம் எப்படி இந்த தடாகத்துல இந்த நீராடும் பொழுது இந்த தடாகத்துல மட்டும் நம்ம மூழ்கக்கூடாது, சிவபெருமானை நினைத்து நாம் பக்தியிலும் மூழ்கி இருக்க வேண்டும். என் நேரமும் சிவசிந்தனையில் இருக்க வேண்டும். கோயிலுக்கு போகும் பட்சத்துல, நமக்கு கஷ்டம் வரும் பட்சத்துல மட்டும் இணை இறைவனை நினைக்க கூடாது. என் நேரமும் சிவசிந்தனையில் நாம் மூழ்கி இருக்க வேண்டும் அப்படின்றத இதுல மாணிக்கவாசகர் குறிப்பிடுறார். சீத புனலாடி சிற்றம்பலம் பாடி. அடுத்து வேத பொருள் பாடி அப்பொருளா மாப்பாடி, அதாவது அந்த வேதத்திற்கே பொருளாக விளங்குபவன் யாரு? சிவபெருமான். முன்ன பாடல்கள்ல பார்த்தோம் இல்லையா, வேதமாகவும் இருக்கின்றான், வேதத்தின் பொருளாகவும் இருக்கின்றான் அப்படின்னு பார்த்தோம் இல்லையா, அதை தான் இங்க சொல்ற. வேத பொருள் பாடி அப்பொருளா மாப்பாடி.
அடுத்து சோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார்பாடி, ஆதியும் அந்தமும் இல்லாத அந்த ஜோதியை ஜோதி இருக்கிறது இல்லையா, அதோடைய பெருமையை நாம் பாட வேண்டும். அந்த சிவபெருமான் இந்த கொன்றை மலர்களை அணிந்திருக்கிறார் இல்லையா, அப்படிப்பட்ட அந்த தூய்மையான மலரை அணிந்திருக்கக்கூடிய சிவபெருமானினுடைய தாளை நாம் பாட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து ஆதி திறம்பாடி அந்தமா மாப்பாடி, அந்த ஆதியும் அந்தமுமாக விளங்கக்கூடியவனாகிய சிவபெருமானை நாம் பாட வேண்டும் அப்படின்னு சொல்றாங்க. எது ஒன் எந்த ஒரு விஷயத்துக்குமே முதலும் முடிவானதுமாக விளங்கக்கூடிய சிவபெருமானை நாம் எப்பொழுதும் நினைக்க வேண்டும் அப்படின்னு இந்த வரியில குறிப்பிடுறார். பேதித்து நம்மை வளர்த்தெடுத்த பெய்வளைத்தன் பாத திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். இந்த தடாகத்துல நாம மூழ்கி சிவபெருமானை பாடுகிறோம் இல்லையா, இந்த நிலையில நாம வைத்திருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை, அவனுடைய பெருமைகளை பாட வைத்த சிவபெருமானை, அவனுடைய பாத மலர்களை நாம் நினைத்து பாடி ஆட வேண்டும். அவனை எந்நேரமும் நாம் நினைத்து நினைவில் கொள்ள வேண்டும் அப்படின்ற ஒரு ஆழமான கருத்தை மாணிக்க வாசகர் இந்த பாடல்ல குறிப்பிடுறார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நம்புறோம். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.